கோழி முட்டைக்கும் பேண்ட் ஜிப்புக்கும் என்ன வித்தியாசம்?
கேட்டுக்கினியாப்பா முருகிறார்?
கோழி முட்டைக்கும் பேண்ட் ஜிப்புக்கும் என்ன சம்பந்தம்?
என்ன சம்பந்தம்?
கோழி முட்டையில இருந்து கோழி குஞ்சு வெளியே வரும்.
ஆ
பேண்ட் ஜிப்பி தந்தா தான். ஐயாக்கு சுகரா? ஐயாக்கு ஐயாக்கு எழுச்சு.
ஆ அடப்பா எப்ப
அப்படியா தெரிஞ்சு ஏண்டா? ஆமா,
அது வந்துட்டு தானே அடுக்கும் பாருல ஆறு மாசம் இருந்துட்டு வந்த.
நாளா அப்ப நல்லா ஆயிடுச்சு இல்ல? அப்ப இல்ல, நோயே இல்ல.
ஏய் ஏய் என்ன ஐயா
கவலை ஒரு முக்கியமான விஷயம் தான். நம் நாட்டு தளபதியை நான் பார்க்க வேண்டும்.
அவள்தானே
சீக்கிரமா.
தளபதியார் வந்து கொண்டேன்.
தளபதியா?
என்னை திசையிலும் என்னை எதிர்ப்பவன் யார் அவன்? என் மனம் போலவே என்னை பகைப்பவன் யார் அவன்? எத்தனை பேர்கள் என்னை எதிர்த்தாலும் யார் அவன்? யார் அவன்? யார் அவன்?
வணக்கம் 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 வணக்கம். நாடு வளம் பெற, நாட்டு மக்கள் நலம் பெற, சொல்ல வளம் தோல்வ அஞ்சாதவன் செல்வலாம் முடிய என் கொள்கையின் குறிக்கோள் சொல்ல வரலாம் திட்டத்தால் சொல்லலாம் திட்டத்தால் அகரமும் பகரமும் நிறைந்த இந்த சோழ நாட்டு ஆளக்கூடிய சோழ மன்னருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வீர என்ற பெயரோடு அவருக்கு அருகாமை இருந்தது. அப்படி இருக்க எனக்கு முன்னதாக உங்களுடைய தடி பெயர் காணவில்லை. யாரவா?
ஏய் குன்றத்தில கோவில்ல கட்டி கும்மாளம்மா,
குன்றத்தில கோயில கட்டி கும்மாளம்மா கும்மி அடிச்சு
குன்றத்தில கோவில்ல கட்டி கும்மாளம்மா கும்மி அடிச்சு கொஞ்சத்தில போல வந்த அஞ்சலே ஒன்னே கோவில கட்டி ஒன்னே கோவில கட்டி கும்பிட போற என் குன்
அஞ்சல.
என்னத்துடா?
என்னத்துல
டேய் கம்சா கம்சா டேய்.
என்னத்துல என்னத்துல கோயில் இருக்கு? என்னத்துல?
விதவிதமா கோழி கறி பிரியாணி, நீ காலத்தான் என்று போற வேமானி. விதவிதமா கோழி கறி பிரியாணி, நீங்க காலத்தான் கெட்டு போற வேமானி.
எப்போதுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைக்கிறாம பாக்குறவன் கண்ணாடி.
ஆ
உன் அக்கா பொண்ணு வந்துல நான் விட்ட மார்க்குல, உன் அக்கா பொண்ணு வந்துல நான் விட்ட மார்க்குல, நாங்க ரெண்டு பேரும் குஞ்சில எங்கேயும் போய் குஞ்சில. டாவு டாவு டாவுடா. டேய் செவடியா பையா, நீ தூக்குமானி சாவுடா.
ஐயோ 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 ஐயோ.
உங்க அம்மா தாலி அறா மூஞ்சி பாரு, சேனக்கு சூத்தாட்டம்.
யாரம்மா யாருக்கு யாருக்கு
நல்லா பச்சைமா கோயிலுக்கு ஒரு வாமுனி சேமுனி மாதிரி இருக்கிறான் போது.
யாரு? ஓய், யாரு துணுப்பிட்டா?
நல்லா துணு போட்டு தூள மாட்டோம், எருமை விட்டு மோள மாட்டோம்.
யாரு?
எப்பா நீ என் கால் மேல அடிக்காத, ஒரு மொய் ஏத்தி என் பூ
ஆ ஏத்து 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 விளக்கம் பேச்சே விடுவோம் பேச்சே ஒரு அப்படியே.
என் புச்சத்து மேல அடி. ஓத்தா நான் விளக்கத்துக்கு பேசுதா இல்லையா? ஐயா
ஓய், அதுக்கு மேல ஒரு முனிக்கு தெரியுமா?
நீ தான் மூடுறாங்க. என்ன முனிய?
என்ன முனி சொன்னாவன்?
என்ன மணியா?
ஜடா முனியா.
வாமணி செம்மணியா?
அதேதான்.
ஆ ஆ
அதுக்கு மேலே கரிமுனி அப்படின்ற ஒரு முனி இருக்கு தெரியுமா? அதை நீளமா சொல்லினே போலாம்.
அடாங்க அம்மா,
ஆயிரத்தி எட்டு முனி இருக்கு.
உம்மள அர்த்தம் தாலி இன்னைக்கு போடலாம்.
என்ன மலை என்ன என்ன மலை
அவங்க அம்மா ஆம்பளைக்கு வர கோபம் வந்துடா இவனுக்கு.
ஓ இல்ல, அவர் ஆம்பளை இல்லப்பா, அவர் பட்ட.
ஆ
அதேதான் அதேதான் அதேதான்.
டேய் அப்பா, உங்க எஜமா அப்படி அடிக்கிறானே, அவன் வெயிட்டுக்கு என்ன பண்றான்?
பையா,
அப்பி சொல்றான்டா.
அதேதான் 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 அதேதான்.
எஜமா எனக்கு ஒரு டவுட்டு, பீத்துண்டியா நாட்டு அடிக்கிறியா?
சொல்லு.
ஏய் ஐயா ஐயா ஊற சாப்பிடுவார்.
அச்சு அச்சு கீசி போடுங்கடா. ஆனா அடிக்க பத்து ரூபாய் கொடுத்து தையில வச்சாரான்.
ஓய் வாடா
எதுமா அவன் பாடின பாட்டு உனக்கு பிடிக்கல?
டேய் கருவாடே, அவன் போடிய பாடல் எனக்கு பிடிக்கவில்லை.
ஓ பாடல் வேற பாட்டு பாட்டுமா?
வாடா.
எடுத்து விட்டான் விட்டா விட்டா
உர்ரா உர்ரா.
அவர் ரெடி தான்.
தள்ளோ மியா. ஒரு நாள் மார்கழி மாசம், ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவனுக்கு முன்னால காலையில இருந்து கோலம் போட இல்லை. எஜமா உங்க அக்கா பொண்ணு என்ன பார்த்தா?
என்னடா?
அவனை நான் ஓ
ஐயோ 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 ஐயோ.
அவன் கூட உக்காந்து பேசினேன்.
விளக்கம்.
ஏன்
உங்க அக்கா பொண்ணு என்ன பார்த்தா கண்ணு கண்ணு ஒட்டி கிச்சி மூத்திரம் வந்து காவுடா காவுடா உனக்கு போயிட்டு வந்து அந்த ஊர்ல காவுடா.
அறிவட்ட மூதேவி. அதேதான். நீ தூக்க மாட்டே, தூக்க மாட்டே.
நான் ஏன்டா சாவணும்? ஊர்ரா தேவடியா பையன்.
எந்த ஊர்லடா முருகருக்கு காவு?
யார் யார்
டேய் எந்த ஊர்ல முருகருக்கு காவு கொடுக்குறாங்க?
அதானா?
ஆய் பைபாஸ்ல குத்துருவாங்க காலைல.
ஆ இவர் சொன்னார் இல்லப்பா, முருகருக்காக கொடுக்குறாங்கம்மா.
ஆ
இப்ப அந்த மாதிரி ஆள் பொழுது.
ஐயா இந்த பாட்டு பிடிக்கவில்லை,
டேய் என்னடா பாட்டு டேய் டேய் தாலியாத்த பையா,
நான் பாடுறேன் உனக்கு.
ஓ
நல்லா அற்புதமா இருக்கணும். மக்கள் அப்படியே அதை ரசித்துக்காகணும்.
நான் பாடுறேன் பாருங்க ஐயா.
ஆகட்டும்.
கரி வாப்பையா கரி வாப்பையா
ஆ
கறிவாப்பையா கறிவாப்பையா கருவாச்சி கலந்து புட்டா மனசாட்சிய திறந்து புட்டாடா கறிவாப்பையா அடிக்காத எப்படியா பையா ஓகே
எப்படியா பையா மூதேவி
ஃபுல் டெம்பர் கொடுக்காரங்க அம்மா முறிக்கும் பழுக்குது. நானு
வெச்சே உழவு வச்சே ஒரு எஜமானை பார்த்து அப்படியே ஏத்துறாரு, ஏத்தி அப்படியே இருக்கிறார். முதல்ல பெருமையா சொல்றாரு, அப்புறம் மட்டமா எடுத்துன்னு விடுறாரு.
ஆ இவரு கிரீன் வண்டி ஏத்தி ஏத்தி இருக்கிறாங்க.
ஆ நீ பேசி இப்ப நம்ம ஏத்தி ஏத்தி இருக்கிறோம்.
அறிவு கட்ட மூதேவி.
எதுமா இது உனக்கு பிடிக்கலையா? ஓ பிடிக்கல.
டேய், இந்த பாட்டு எனக்கு புரியல. ஆமா
சுண்டா கஞ்சி சோறுடா சுதும்ப கருவாடுடா,
ஓடே,
சுண்டா கஞ்சி சோறுடா சுதும்ப கருவாடுடா, பால மீன் காலுடா, உன் வாயிலையும்
அதுதான் அதேதான்.
ஐயா தவறா நினைக்காத, எங்க வீட்டுல வாய்ப்பு பொரியல் செஞ்சுக்கிறாங்க.
வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைப்பழம்
ஆ
அந்த பொரியலை தான் நான் உன் வாயில வச்சா
வச்சா
ஐயோ அவோ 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 திரியா திருடா பாச திரி.
சும்மா அம்மு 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 துணு கிடக்கும். அது மெட்ராஸ் பாஷை.
தன பார்த்து தன பார்த்து.
அப்படியா?
ஆ ஓ
டேய், இப்போ நீ விளக்கமா சொன்ன, அந்த மாதிரி அவன் சொன்னானா?
ஆ அவன் விளக்கத்துக்கு போனவன் கிடையாது.
வாயிலன்ட்டு மொட்டையா தின்னு விடுறான்டா. எம்மா கொழுப்பு இருக்கும் அவனுக்கு.
ஆமா ஆமா,
காரி முஞ்ச பையா, எதை சொன்னாலும் விளக்கமா சொல்லலாம். மக்கள்கிட்ட போய் சேரணும். பின்னாடி உட்காந்துக்கிறாங்க பாரு, முருகர் இருக்கிறார் பாரு, அங்க உட்காந்து கூட போய் சேரணும்.
தோக்குறாரு கம்யூனிட்டி ராஜா அவன் சிவபெருமான்
அவ்வளோ அருமையா. அது யாரு இது? அது உங்க தாத்தாவா?
அது லைட் செட்டிங், அவரு Light setting.
அல்ல. ஓ
டேய் சரி போகட்டும்.
ஐயா
போகட்டும்.
நான் யோ
யார்
டேய் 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 என்னது யாரா ஒருத்த யாருன்னே தெரியாத பவுடர் பொண்ணு வெளியே வந்துட்டியா?
ஏந்த
ஏன்டா வெளியே வந்த?
டேய் ஒருத்த போறா மரியாதையா உள்ள போடுறா.
போடா.
போய் வாத்தியார்கிட்ட போய் கேட்டுன்னு உள்ள வாடா.
ஏ சேப்பாங்க சம்சா
படுங்க படுங்க.
போடா உள்ள.
டேய் காரி முஞ்ச பையா, நான் சொல்வதற்கு முன் ஏன்டா முந்திக்கிற முந்திரி கொண்ட மாதிரி அறிவு கட்ட மூதேவி.
யாருன்னே தெரியாத வந்துடுறான்பா வெளியே பவுடர் போட்டு.
டேய், இந்த சோழ நாட்டோடக்கூடிய சோழ மன்னருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வீர தளபதி
தலை பேதி
இல்ல வாந்தி பேதி
என்னத்த தலை பேதிய வாந்தி பேதிய வச்சு விடுவோம் வச்சே அறிவு கொட்ட மூதேவி. அப்படி இருக்கே நான் முன்னே வந்து விட்டேன்.
ஆ
கேவலம் வேலைக்கார போல ஏன்டா பின்னால வரீங்க?
ஐயா உங்களுக்கு முன்னாடி யார் வரணும்?
ஆ நீங்க ரெண்டு பேரும்
உங்களுக்கு முன்னாடி காவல்காரர் நாய் நாங்க தானே வரணும்.
அதேதான்
எங்க ரெண்டு பேருக்கு முன்னாடி உன்னை எந்த கம்யூனிட்டியா வர சொன்னா?
உன்னை எந்த பேமான்றா
உன்னை எந்த உங்க அக்கால ஓயிடா வர சொன்னா?
அதையும் உக்கா சாணி வாரி அச்சா முதல்ல உக்கால வேலை விட்டுருவோம் நான் இப்போ.
வாணி வாரியா. ஐயோ டேய், எப்போது என்னை பார்த்த ஒரு தளபதியோட பாராமல் கேவலமா பேசுனீங்களோ நான் இப்பவே மண்ணெட போச்சு.
ஆ ஓ ஆகாமா.
ஏய் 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 இப்போ உள்ள போட்டேன்னு வச்சுக்க,
ஏய் ஏய் வாடி
ஆ
காலைல கடிக்கிற அந்த கட்டிங் கூட கிடைக்காது உனக்கு.
யாரு கொடுக்குறது?
உஷாரா இருந்துக்கோ.
எதம்மா?
ஓனர் கொடுக்கறது அவர் நித்தி ஒரு வாரம் ஆகுது உனக்கு.
உடக்காரி முஞ்ச பையா எப்படி அவ்வளோ கரெக்டாக சொல்றா?
ஆ என்ன பண்றது?
ஆமா ஆமா, எனக்கு தெரியும் எல்லாம்.
நம்ம கிட்ட இருந்து வேணாதான் அந்த மாதிரி ஆகி போச்சு. இப்போ ஒண்ணுமே புரியலையா?
ஆமா ஆமா ஐயா, ஏன்டா காலத்தாமன்னு கேக்குறேன்.
தலை சுத்திக்கிறான்.
அதேதான்.
ஐயா நான் மூணு கேள்வி உன்னை கேக்குறேன், அதுக்கு சரியான விட நீ சொல்லிட்டுன்னு வச்சுக்க, அப்புறம் சொல்ற காலதாமத்தை.
டேய், கேவலம் வேலைக்கார பயல், இந்த போர்ப்படை தளபதியை பார்த்தே மூன்று கேள்வி கேளு.
ஆமாங்க ஐயா. ஐயா கேள்வி நம்பர் ஒன்னு,
ம் ஓய், கேள்வி நம்பர் ஒன்.
கேள்வி நம்பர் ஒன்னு.
ம்
ஐயா, கோழி முட்டைக்கும் பேண்ட் ஜிப்புக்கும் என்ன வித்தியாசம்?
கேட்டுக்கினியாப்பா முருகிற ஒரு முருகர் உக்காந்துங்கிறார் தெரியுமா உனக்கு?
எங்க
கோழி முட்டைக்கோ பேண்ட் செப்பிக்கோ எதனா சம்மந்தங்குதா?
சம்மந்தம் இருக்குது.
அறிவு கட்ட மூதேவியா, யார் வேணாலும் கேளு, அதுக்கு சம்மந்தமே கிடையாது.
நான் சொல்றேன் சம்மந்தத்தை.
அப்படியா?
கோழி முட்டைக்கும் பேண்ட் ஜிப்புக்கும் என்ன சம்மந்தம்?
என்ன சம்பந்தம்?
கோழி முட்டையில இருந்து கோழி குஞ்சு வெளியே வரும்.
ஆ கரெக்டு.
பேண்ட் ஜிப்பி தந்தா தான் நம்ம குஞ்சு.
சேனையா முடிச்ச நாயே அப்படியே கவுச்சாவே முதல்ல அழகா பேசுறோம், அப்புறம் பார்த்தா கவுச்சாதுன்னு விடுறோம்.
என்னப்பா எப்பா தரக்காது எப்படிப்பா?
அடச்சே மூடு வாழ. டேய் அடுத்த கேள்வி சரியில்லை.
ஓ, அடுத்த கேள்வி Question number two.
ஏச்சே Question number two
கொஸ்டின் நம்பர் டூடா.
Question நம்பரா எஜமா, ஒரு ஊர்ல ரெண்டு பேர் அண்ணன் தம்பி, ஒருத்தன் ரெண்டு பேரும் நான் போட்டு, ஒருத்தன் ரெண்டு பேரும் நீ போட்டு.
சொல்லே. ம் ரைட்டு. ஓய் கதையில கதையில உதாரணம் கதைக்கு கதையில தானே.
கதை தான் ஒரு உதாரணம். உதாரணம். ஆ, ஒரு ஊர்ல ரெண்டு பேர் அண்ணன் தம்பி, அப்பா அம்மா பேர் வச்சுக்கிறாங்க பேரு பொட்ட.
ம் ஆ
அவன் அப்பா அம்மா பேர் வச்சுக்கிறாங்க பேரு.
அங்க
அண்ணன் தம்பி பேர் பொட்ட,
என்னடா என்னையா கை காட்டுற?
அண்ணன் தம்பி பேரு அவன் அப்பா அம்மா வச்சுக்கிறாங்கல்ல.
அங்க அப்படி விளக்கம்.
ஐயா ஐயா, உன்னையா கை காட்டுறேன் நானு?
என்ன கை காட்டுற? அங்க விளக்கம்.
உன்னை போய் நான் பொட்டன்னு சொல்லுவேனா?
அது திருப்பி போடுறா.
ஐயா அங்க வச்சுக்கிறாங்க பேரு.
சொல்லு.
ரெண்டு பேர் அண்ணன் தம்பி, ஒருத்தன் பேர் நான் போட்டு, ஒருத்தன் பேர் நீ போட்டு.
ம் ஆ ஆ
நான் போட்டுன்ற வெளிநாடு போய்க்கிறான். மீதி இருக்கிறது யாரு?
நான் போட்டேன்.
நீ போட்டதாடா போட்ட.
ஜெய், ரெண்டு பேரும் போட்டதாண்டா
யாரு
நீ ரெண்டாம் போ உள்ள.
கூடுங்கடா மலையனூருக்கு.
வந்துருக்கீங்க கூட? ஆ
அதே
ஜெய்,
ஏய் மாமா,
ஏய் ஏய், நீ போற என்ன டெய்லியா?
அம்மா சனிக்கு போங்க, சரியான வசூல்றா. நான் அதான் வேலை.
நாங்க தான் ரெண்டு பேரும் மஞ்சா காப்பி தூக்கின்னு போறோமா கூட சேனைனுங்களே சொல்ற.
எதுமா அடுத்த கேள்வி, ஆம்பளைக்கு பொம்பளைக்கு பிடிச்ச டீ நாட்டி?
ம் டேய் அயராது உழைத்து விட்ட மக்கள் அன்றாட வேலைக்கு போயிட்டு வந்தேன் டயர்டா இருக்கும்போது சாப்பிட்றாங்க பாரு, கடையிலையோ இல்லை வீட்லயோ
ஓ
ஆ
tea coffee Horlicks Boost Bournvita ragi malt.
ஆ அதெல்லாம் கிடையாது, நான் சொல்றேன் பாரு.
அதான்டா நான் சொல்றது. அது இல்லையா? வேற என்னடா?
ஆம்பளைக்கோ பொம்பளைக்கோ பிடிச்ச டீ நாட்டி?
என்ன டீ?
அதான் ஜட்டி.
ஜட்டி ஜட்டி ஜட்டி.
இந்த கேள்வி ஏன் பதில் தெரியும் எனக்கு தெரியும்.
ஏன் தெரியல?
ஏன்டா
அவருக்கு ஜட்டி போற பழக்கமே இல்லை.
அப்ப கோமம் கட்டியா? ஓய் ஆ ஆமா.
யார்? எனக்கு எனக்கு சனைய முடிச்சவங்களே கேள்விக்காரனுங்க கேள்வி.
என்ன என்ன? ஆ
யோஜவா நான் உன்னை பார்த்த கேள்வி என்ன அற்புதமான கேள்வி.
சூப்பரா கேட்கல?
ஏ ஒன்றும் இல்லை, ஊருக்காரங்க வந்து அண்ணன் கூட அண்ணன் கூட கொட்டுறாங்க பாரு, அவங்களுக்கு சொல்லணும்.
ஆமாண்டாப்பா, நாங்க மட்டும்தான் சொல்றோம். இவர் வாரி அப்படியே பின்னாடி போட்டு வந்துடுவாரு.
அப்படியே வந்தானுங்க வேலை விட்டு இறங்குவேன். சாப்பாடு எங்க? பாட்டு கஜ என்னங்க எங்க? ஆட்டம் குத்து உங்க காணமே, பசி தாங்க முடியலன்னு போனோம் இறங்குனானுங்க.
கேட்ட கம்யூனிட்டே நீ தான்டா, கேட்டவனே நீ தான்.
யாரு
டாய், அது கூட நீ கிருத்திக
இறங்குனானுங்க?
ஏஜென்ட்டுக்கு போன் பண்ணு, ஊருக்கார நம்பர் வாங்கு அப்படின்னவனே நீ தான்டா.
கறிகம் போடலன்னு கேக்குறான். கம் போடுறா பால் அடி தேவடியா அப்பயா.
ஐயோ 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 வாங்கி கட்டிக்காத. தப்பு தப்பா மொட்டை மொட்டையா பேசுனா பட்ட பட்டையா வியும்.
இப்போ வாங்கத்தெல்லாம் எங்க தான் வைக்கிறா?
ம், தப்பா பேசக்கூடாது, கரெக்டா பேசினா உதவி.
இறவானத்தில் வைக்கிறேன்.
ஆமா ஆமா ஐயா.
டேய் சரி போகட்டும்.
ஆ ஆமா, நீ எங்களை கேள்வி கேட்ப, கேளு.
நீங்கள் அனைவரும் கேள்வி கேட்டீங்க, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அதேதான், அந்த கேள்விக்கு நீங்கள் பதிலை சொல்லிவிட்டால் உங்க ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஐயாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் தரண்டா.
சொல்லிட்டா
ம், காலையில சௌகரியமா இருக்கு சேத்பட்டில் உனக்கு, ரோட்லயே இருக்குது மெயின்லயே.
பத்தாயிரமா போடுறா பாப்பனே வேணாம். ஆ ஆமா.
டேய் தரையில ஓடுது பாரு விலங்கு.
ஓ
ஏ
விலங்கி.
அந்த விலங்குக்கு நாலு கால் ஒரு வால்.
ஏ சரி
நாலு காலு ஒரு வாலு பிள்ளை.
பிள்ளை என்கிற பேர் மூணு பேரு சொல்லு பார்க்கலாம்.
தே எனக்கு தெரியும்,
ஆ
சொல்றா சொல்றா.
எனக்கு தெரியும்,
அப்படியா
பத்தாயிரம்
நான் சொல்றேன் பாரு.
சொல்ற?
சொல்றா.
ஒன்னு அணில் பிள்ளை, ரெண்டாவது கீரி பிள்ளை.
அனில் பிள்ளை. ஏண்டா கம்மில் மாட்டா அவனை பார்த்து தேவடியா புள்ளன்னு கேட்குறான் நீ?
ஐயோ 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 ஐயோ. அவன் சொன்னானா உங்ககிட்ட?
உன்னை பார்த்து தேவடியா புள்ளன்னு கேட்குறான் அவன்.
அவன் எவ்வளவு அருமையா அருமையா உட்காந்து ஆட்டம் பார்த்துக்கிறான்.
அவன் கேட்டுக்கிறான்.
ஆ எப்படியா புள்ளிக்க நாலு கால் வாழுக்குதா?
சொல்ற மயிரை பத்தி விடுங்க.
அவன் சொன்னானா உங்ககிட்ட?
ஏன் மயிரா பிடுங்குறா?
போ போ வாங்கிக்க போ, ஓய்ந்து போடு.
யாரி முஞ்ச நாய வா அப்படி.
எனக்கு தெரியல அது மாதிரி எனக்கு ரெண்டு தான் தெரியும்.
ஆ ரெண்டு தான், அதுக்கு மேல் தெரியவில்லை.
ஆமா தெரியல,
ஆமா.
எங்கடா ஐயாயிரம் வாங்கிட்டான்னு நினைச்சேன்.
ம்
அந்த அளவுக்கு உங்களுக்கு அறிவு தான் என் வாத்தியார் பிடிக்கிறாரு
அதான்
அத சொல்லு.
அவருக்கு.
அந்த அளவுக்கு எங்களை இருந்து நாங்கள் பேட்டி உங்களால் வர போகிறோம்.
அதானே.
ஆ ஓ
டேய் சரி போகட்டும்.
ஏ
பார்க்கட்டும்.
இந்த மூன்றாவது கேள்விக்கு விடியற் காலை ஐந்து மணிக்கு மேல் மக்களிடத்தில் நான் சொல்றேன் பதில.
ஏய் சொல்லிட்டா?
அதுவரை சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
ஆஹா
எப்போது அவங்க முக்கியமா நாடகத்தை பார்த்து ரசிட்டோம், அப்புறம் அது பின்னால சிந்தி
சரி.
ஐயா, இப்போது யாரை சந்திக்க வேண்டும்?
மன்னரை சந்திக்க வேண்டும்.
பிறகு சிந்திக்க வேண்டும்.
வரப்படையா.
ஓடி வா.
புறப்படு.
மக்கள் போற்றி மாமன்னரே, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்ற பழமொழி கிணங்க வீர தளபதி வணங்குகின்றேன் மன்னா.
வாழ்க தளபதியாரே, பல்லாண்டு நலமாக வாழ்ந்திருப்பார். தளபதியாரே, உங்களை எதற்காக அவசரமாக அழைத்தேன் தெரியுமா?
மன்னா சொல்லுங்கள் ஐயா.
எனது தம்பி சந்திரசேகரன் வெளிநாட்டிற்கு படிக்க சென்றான் அல்லவா? அவன் நாளை வருகிறான். அவன் வரும்போது வான வேடிக்கை கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் அமர்க்களமாக இருக்க வேண்டும்.
மன்னா, நீங்கள் சொல்வது போல் சின்ன இளவரசர் அயல்நாட்டிலிருந்து நம்முடைய தமிழகம் திரும்ப போகின்றார். அவர் வருகின்ற பொழுது பார்த்தீர்களா, எத்தனை லட்சம் செலவு பண்ணிப்பாங்க தெரியல. வண்ண வண்ண விளக்கல், மாவிளை தோரணங்கள், மரகத கலசங்கள், மயிலாட்டம், ஒயிலாட்டம், குயிலாட்டம் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். சென்று வாருங்கள் ஐயா.
அப்படி
ராகவனே ரமணா ரகுநாதா ராகவனே ரமணா
ராகவதி
ரமணா ரகுநாதா பார்கடல் வாசா ஜானகி நேசா, பார்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரம் தாராய்.
ராகவனே ரமணா ரகுநாதா பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரந்தாரா. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாக எழுந்தார் மண்மேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாக எழுந்தார்.
மண்மேலே.
வடமலை வாசா
ஆனந்தா அன்பைதாம், ஆனந்தா அன்பைதா, ராகவனே ரமணா ரகுநாதா பாகடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரம் தாராய்.
நாகேஸ்வர் உன்னை படைத்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
யாசேகர் உன்னை நெஞ்சில் வைத்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
நாகேஸ்வர் உன்னை படைத்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா, ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா.
ஆனந்தாம் அன்பைதாம், ஆனந்தா அன்பைதா, ராகவனே ரமணா ரகுநாதா பாகடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரம் தாராய்.
வணக்கம். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை என்ற வல்லவருக்கு வாக்குப்படி இந்நாட்டு மன்னருக்கு மனைவியாக வாக்கப்பட்டு மோகனா மோகனா என்று சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அனைத்திலும் என்னுடைய கணவர் பார்ப்பது வழக்கம் அல்லவா? உடனடியாக என்னுடைய கணவரை நான் பார்க்க வேண்டும். அத்தா அத்தா, அமரங்களத்தான் அமரங்க. நாத சுர ஓசையிலே தேவன் வந்து பாடுவது.
வரும் மேளத்திலே தேவி நடமாடுகிறார். நாதசுர ஓசையிலே, நாதசுர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறார். தேடி வரும் மேளத்திலே
தேவி நடமாடுகின்றார் நாதஸ்வர ஓசையிலே.
நாதசுர கோலமிட்ட மணமகள் குங்குமத்தின் சந்தனத்தில்,
கோலமிட்ட மணமகள் குங்குமத்தின் சங்கமத்தில்
சூப்பர் ஆண்டியா, சூப்பர் ஆண்டி.
கோலமிட்ட மணமகள் குங்குமத்தின் சந்தனத்தில் மாலையிட்ட பூக்கழுத்தில் தாலி கட்டும் வேளையிலும்
விடவே கூடாது அத. பாட்டு மான குங்குமத்துலப்பா
ஊர்வலத்தில் வரும் பொழுது தேவன் வந்து பாடுகிறார். தேவி நடமாடுகிறார்.
நாதஸ்வர ஓசையிலே.
கற்பில் ஒரு கண்மணியா காதலுக்கு ஜானகியா,
கல்வி ஒரு கண்ணகியா, காதலுக்கு ஜானகியா.
கற்பில் ஒரு கண்மணியா காதலுக்கு ஜானகியா, இன்ப மகை வாழ்க்கை தேவன் வந்து பாடுகிறான்.
முடியாதடா பாயா.
பத்தினியர் காவல் கொண்டு வாக்குகளை வாழ்க என்று,
என்ன பண்ண பாரு பாட்டியா
பத்தினியர் காவல் கொண்டு வாக்குகளை வாழ்க என்று வேளையிலே தேவன் வந்து பாடுகிறான், தேவன் வந்து பாடுகிறான்.
ஆட்டு போட்டு அப்போ விடுறோம்.
ஆ ஆ.
ஆனா ஓயா தாயா இருக்கும். நான் இந்த பாராஜில மாட்டிக்கின்னு என்னை பிடிச்சி ஈக்கத்துல ஒரே இட்டிங்க நாத்தாச்சிங்க எடுக்கிற பாய.
ஆ ஏ யாரா கம்மியாட்டி வா, சென்ட் அடிச்சிடலாம்.
இந்த இடத்துல நீ எப்படி தான் குடும்பம் மாட்டுறியோ?
அவர் பல வருஷம் அது குடும்பம் பண்ணி.
அத்தா காலம் போறா என்னை சீரு சிறப்போடு வாழ வேண்டும் என்று உங்கள் வாயால் இந்த மோகன வார்த்தைகளைத்தான் வாழ்த்துங்க.
மகனா வாழ்க மகனா, பல்லாண்டு நலமாக வாழ்ந்தது மகனா.
அத்தா, அந்த புறத்திலிருந்து என்ன அழைத்த காரணம் என்ன காரணம்?
எதற்காக அவசரமாக அழைத்தேன் தெரியுமா?
எதுக்காக?
ஒரு முக்கியமான விஷயமாகத்தான் அழைத்தேன்.
முக்கியமான சமாச்சாரமா?
என்ன தெரியுமா?
என்ன செய்தி?
எனது தம்பி சந்திரசேகரன் வெளிநாட்டிற்கு படிக்க சென்றான் அல்லவா, அவன் நாளை வருகிறான்.
அப்படியா?
ஆமா.
என்ன அத்தா இவ்வளவு கால தாமதமா சொல்றீங்க? என்னோட மைத்துனும் நான் சின்ன வயசுல பார்த்தது, இப்போ வளர்ந்து வாலிப பருவமா வந்திருக்கிறாங்க. தாய்க்கு நானாகவும் தந்தைக்கு நீ ஆகவும் நம்ம இருவரை தான் உன்னுடைய தம்பியை தூக்கி வளர்த்தோம். அதனால எனக்கு கையும் உடலை காலும் உடலே மைத்துனருக்கு வந்துட்டு எனக்கு குசியாக இருக்கிறது. அதனால வேலைக்காரங்களை லீவ் எடுத்து விட்டு என்னோட கையால என்னோட மைத்துனருக்கு நான் பெத்த பெண்ணு போல நான் வளர்த்தேன். அவருக்கு சமைக்க வேண்டும், நான் புறப்பட்டு போகிறேன்.
எங்கே இவ்வளவு வேகமாக செல்கிறாய்? எனது தம்பியை வரவேற்க எங்களுக்கு தெரியும். எங்கள் குடும்ப விஷயத்தில் நீ தலையிட நீ யார்? உன்னை எதற்காக நான் இரண்டாம் தரமாக திருமணம் செய்து கொண்டேன் தெரியுமா?
சுலோ
எனது தம்பியும் தங்கையும் சிறிய குழந்தையாக இருக்கும் போது என் மனைவியும் என் தாயும் இறந்து விட்டார்கள். அந்த சின்னஞ்சிறு குழந்தையை காப்பாற்றத்தான் உன்னை நான் இரண்டாம் தரமாக திருமணம் செய்து கொண்டேனே தவிர வேறொன்றிருக்கும் இல்லை. நீ இந்த நாட்டு மக்களுக்கு மட்டும் தான் பட்டத்து மகாராணி. என் வீட்டுக்கும் அரண்மனைக்கும் நீ ஒரு வேலைக்காரி, வேலைக்காரி, வேலை.
அத்தா, என்ன வார்த்தை உரைத்து விட்டீர்கள் அத்தான், என்ன வார்த்தை உரைத்து விட்டீங்க? நாட்டு மக்களுக்கு மட்டும்தான் நீ ஒரு பட்டத்து ராணியாக இருக்கலாம் மோகனா, என்றென்று அரண்மனைக்கு நீ ஒரு வேலைக்காரி என்பது மறந்து விட்டாயா மோகனான்னு என்னை பார்த்து கேட்கிறீங்க. உன்னுடைய தம்பியும் உன்னுடைய தங்கச்சி வளத்துக்காகத்தான் என்னை இரண்டாம் தாரமா தாலி கட்டினீங்க. நான் காலமுறை இந்த அரண்மனையில நான் ஒரு வேலை
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக. உலகம்
எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒலிகளில், கடலில் தவழும் மலைகளில்,
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், அவனே நான் அறிவான், இறைவன் இருப்பதை நான் அறிவேன்.
என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன். எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன். அன்னை மனமே என் கோவில்,
அவளே என்றும் என் தெய்வம்,
அன்னை மனமே என் கோவில்.
அவளே என்றும் என் தெய்வம்.
தவழ நிலவாம் தங்கரதம் கனகம் அழிந்த மணிமகுடம். தவழ நிலவாம் தங்கரதம் கனகம் அழிந்த மணிமகுடம்.
குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம்,
பாடும் கலை கூடும்.
கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஆ லலலா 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 லலலா.
வணக்கம். என்னுடைய நாடோ சோழநாடு. என்னுடைய பேரு சந்திரசேகரன். அப்படி இருக்கும்போது என்னுடைய அண்ணனும் அயல்நாட்டில் படித்திருந்தேன். உடனடியாக உத்தரவிட்டிருக்கின்றார். என்னுடைய அண்ணனை சந்திக்க வேண்டும். என்னுடைய தங்கை ஒப்பற்ற தங்கை குணவதி இருக்கின்றார், அவளையும் சந்திக்க வேண்டும். இப்போதே புறப்படுக என்னுடைய நாட்டுக்கு. அம்மா
தளபதியாரே, எங்கே என் தம்பி?
மன்னா இளவரசி
இதோ வந்துட்டேன். நமது அண்ணா தோன்றினார். அவர் எங்க வாழ்க கொள்கை தீபம் ஏற்றினார். இளைய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார். அவர் எங்க வாழ்க கொள்கை தீபம் ஏற்றினார். அந்த மொழி காணலாம் சொன்ன வழி போகலாம். அந்த மொழி காணலாம் சொன்ன வழி போகலாம். நாளை
நமக்காக உருவாகலாம். ஒருவனே குலம் என்று போற்றுவோம், ஒருவனே அன்னை என்று போற்றுவோம்.
பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, அந்த தர்மதேவன் கோவிலுக்கு ஒரு வழி.
பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, அந்த தர்மதேவன் கோவிலுக்கு ஒரு வழி.
பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, அந்த தர்மதேவன் கோவிலுக்கு ஒரு வழி. அந்த மொழி காணலாம் சொன்ன வழி போகலாம். அந்த மொழி காணலாம் சொன்ன வழி போகலாம். நாளை
உருவாகலாம்.
கருணையிலே கடவுள் காணலாம். அந்த கருணையிலே கடவுளை காணலாம்.
கருணையிலே கடவுள் தன்னை காணலாம். அந்த கருணையிலே கடவுள் தன்னை காணலாம். அந்த மொழி காணலாம், சொல்ல வழி போகலாம். அந்த மொழி காணலாம், சொல்ல வழி போகலாம்.
வாழலாம். ஒருவரே குலம் என்று போற்றுவோம், ஒருவரே தந்தை என்று வணங்குவோம்.
உன்னுடைய தம்பியை வாழ்த்துங்கள் அண்ணா.
வாழ்க தம்பி சந்திரசேகரா, பல்லாண்டு நலமாக வாழ்ந்திருப்பாய்.
அண்ணா, அது விரைவில் அழைத்த காரணம் என்ன
தம்பியார், வெளிநாட்டில் இருந்து உன்னை அதிவிரைவாக அழைத்த காரணம் பிறகு சொல்லுகிறேன்.
இருக்கிறது? ஆனால் என்னை வரவேற்க எந்தவித ஏற்பாடும் கிடையாதா?
எவ்வளவு ஏற்பாடுகள், இதோ எவ்வளவு ஏற்பாடு. தளபதியாரே, சீக்கிரமாக ஆரம்பிங்க.
மன்னோ, டேய் சப்ப, ஆகட்டும் ஆகட்டும்.
ஓ, ஏய், நிறுத்து.